திருச்சியில் 290 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும் நூலகத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயர் சூட்டப்படும். கோவையில் நூலகம் கட்ட அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகள் நடைபெறுகிறது என்றும் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் MK Stalin பதில். கட்சி பாகுபாடு இன்றி உங்கள் தொகுதி முதலமைச்சர் திட்டம் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. தாமே நேரில் சென்று ஆய்வு செய்து வருவதாகவும் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் MK Stalin பதில். குற்றம் சாட்டப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் வீடுகளை புல்டோசர் மூலம் இடிக்கும் உத்தரப்பிரதேச பாஜக அரசுக்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம். பாதிக்கப்பட்டோருக்கு தலா 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க உத்தரவு. இருப்பிடம் என்பது ஒருவரின் அடிப்படை உரிமை என்பதை நினைவில் கொள்ளவும் யோகி அரசுக்கு அறிவுறுத்தல். தமிழ்நாட்டு மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணும்படி நாடாளுமன்றத்தில் திமுக வலியுறுத்தல். பிரதமர் மோடி இலங்கை அதிபருடன் பேச்சுவார்த்தை நடத்தவும் கோரிக்கை. அமைச்சரின் பதில் திருப்தி அளிக்காததால் மக்களவையில் திமுக காங்கிரஸ் எம்பிக்கள் வெளிநடப்பு. உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் 2 ஆண்டுகளில் 1253 பணிகள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. சட்டப்பேரவையில் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin பதிலுரை. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி முன்வைத்த கோரிக்கைகளில் 3 பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் அறிவிப்பு. வக்பு மசோதா நாளை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என அறிவிப்பு. அவசர கதியில் நிறைவேற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அலுவல் ஆய்வுக் கூட்டத்தில் இருந்து எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு. ராகுல்காந்தி தலைமையில் காங்கிரஸ் எம்பிக்கள் நாளை ஆலோசனை. தமிழ்நாட்டில் 2500 கோடி ரூபாய் செலவில் சாலைகள் மேம்படுத்தப்படும். சென்னையில் 258 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலம் அமைக்கப்படும் என்றும் சட்டப்பேரவையில் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அறிவிப்பு. 25 ரயில்வே மேம்பால பணிகளுக்கும் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிப்பு. ஜெயலலிதா நினைவிடம் கட்டியதற்காக 6 கோடியே நிலுவை வைத்தவர்கள் அதிமுகவினர். நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்குமாறு கூறியவர் முதலமைச்சர் MK Stalin. சட்டப்பேரவையில் அமைச்சர் எ.வ. வேலு பதிலுரை. தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழ்கிறது. முந்தைய ஆட்சி காலத்தை விட குற்ற செயல்கள் குறைந்துவிட்டதாகவும் அமைச்சர் சேகர்பாபு பெருமிதம்.
சுங்கச்சாவடி கட்டண உயர்வை திரும்ப பெறுமாறு ஒன்றிய அரசிடம் நேரில் சென்று வலியுறுத்தப்படும். காலாவதியான சுங்கச்சாவடிகளை அகற்ற வலியுறுத்தப்படும் என்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு பதில். உதகை மற்றும் கொடைக்கானலில் அமலுக்கு வந்தது சுற்றுலா வாகனங்களுக்கான இ-பாஸ் நடைமுறை. இ-பாஸ் எடுக்காத வாகனங்கள் மலையடிவாரத்தில் தடுத்து நிறுத்தம். கும்பகோணம் வெற்றிலைக்கு புவிசார் குறியீடு. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாலை மாணிக்க மாலைக்கும் புவிசார் குறியீடு. IPL cricket தொடரில் 13வது லீக் ஆட்டம். லக்னோ பஞ்சாப் அணிகள் இன்று மோதல். தமிழ்நாட்டில் ஏப்ரல் 3, 4, 5 ஆகிய 3 நாட்கள் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பு. மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுத்தது வானிலை ஆய்வு மையம். ஏப்ரல் 3ஆம் தேதி நீலகிரி, கோவை, ஈரோடு உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று அறிவிப்பு.